மூளையை தின்னும் அமீபா கேரளாவில் தொடர்ந்து இருப்பதால் 74 பேர் அரசு ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். 24 பேர் இறந்துள்ளனர். இவர்கள் ஆற்றில் மற்றும் குளக்கரையில் குளிப்பதால் மூக்கு வழியாக சென்று மூளையை தின்றுவிடுகிறது. அதனால் ஏற்படும் வீக்கத்தின் காரணமாக இறந்து விடுகிறார்கள். ஆகவே புதுச்சேரி தமிழகம் மாஹே புதுச்சேரியின் பகுதியான கேரளாவில் இருக்கும் மாஹே மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆற்றிலோ குளத்திலோ குளிக்க வேண்டாம். அப்படி குளிப்பதனால் ஏற்படும் விளைவுகள் கேரளாவில் மூளை தின்னும் அமீபா பரவி வருகிறது. இது தமிழ்நாட்டிற்கும் பெரியார் அணை வழியாகவும் பரவி வருகிறது. இதன் மூலம் அனைவரும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆகவே ஆற்றில் மற்றும் குளத்தில் குளிக்கும்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காதுகளில் பஞ்சு அடைத்து கொண்டு குளிக்க வேண்டும். ஆகவே மூக்கில் வழியாகவும் போகிறது என்று இருப்பதனால் இதை மிக மிக சுற்றுலா பயணிகள் கேரளாவுக்கு செல்லும் போது மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாதம் வரைக்கும் ஐயப்பன் கோயில் விரதம் இருப்பதால் ஜாக்கிரதையாக நமது 2 கோடிக்கு 3 கோடிக்கு மேல் செல்ல இருப்பதால் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மூளை மூக்கு வழியாக பரவுகிறது. ஆகவே ஆற்று நீரில் குளிப்பதை தவிர்க்கவும், ஜாக்கிரதையாக இருக்கவும். பொது மூளைக்காய்ச்சல் பரவி வருகிறது அமீபா. இதனால் பல உயிரிழப்பு ஏற்படுகிறது. இது புதுமையான ஒரு நோயாக இருக்கிறது. அமீபா மூளைக்கு சென்று மூளையே சாப்பிட்டு விடுகிறது. ஆகவே நான் சுற்றுலா பயணிகள் ஜாக்கிரதையாக இருக்கும். சபரிமலை தோழர்கள் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது Pondicherry king news. Subscribe செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவிடுங்கள்.